வணக்கம். ஆளுநருக்கு மீண்டும் செக். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது செயலால் அதிர்ந்து போன aalunar rn ravi அவர்கள்.
அப்படி
அப்படி ஆளுநருக்கு எதிராக மீண்டும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன செய்துள்ளார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டின் முதலமைச்சராக மு க ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு மத்திய பாஜக அரசால் தமிழ்நாட்டின் ஆளுநராக ஆர் என் ரவி அவர்கள் நியமிக்கப்பட்டார்.
அதன்
அதன்படி ஆளுநராக ஆர் என் ரவி அவர்கள் நியமிக்கப்பட்டதிலிருந்து தொடர்ந்து aalunar rn ravi அவர்கள் தரப்பிற்கும் தமிழக அரசுக்கும் இடையே மோதல் போக்கே நிலவி வருகிறது.
அவ்வப்போது
அவ்வப்போது aalunar rn ravi அவர்களுக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் இடையே இணக்கமான சூழல் ஏற்பட்டாலும் கூட சில நாட்களுக்குள்ளாகவே மீண்டும் aalunar rn ravi அவர்களுக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் இடையே மோதல் போக்கு ஏற்பட்டுவிடும்.
அடுத்த குறிப்பாக
குறிப்பாக தமிழக அரசு அனுப்பும் மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்காமல் aalunar rn ravi அவர்கள் தொடர்ந்து காலம் தாமதித்து வந்தார்.
இதனால்
இதனால் aalunar rn ravi அவர்களுக்கு எதிராக தமிழக அரசு சார்பில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது உத்தரவின் பேரில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது.
அதாவது
அதாவது தமிழக அரசு அனுப்பிய பத்து மசோதாக்களுக்கு aalunar rn ravi அவர்கள் ஒப்புதல் அளிக்காமல் காலம் தாழ்த்துவது தொடர்பாக தமிழக அரசு சார்பில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது.
இந்த வழக்கை
வழக்கை விசாரித்த நீதிபதிகள் நேற்று முன்தினம் குடியரசுத் தலைவரின் பரிசீலனைக்காக பத்து மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்காமல் நிறுத்தி வைத்த தமிழக ஆளுநரின் செயல் சட்டவிரோதமானது என தீர்ப்பளித்தனர்.
இது
மத்திய பாஜக அரசிற்கும் aalunar rn ravi அவர்களுக்கும் மிகுந்த பின்னடைவாக பார்க்கப்பட்டது.
குறிப்பாக
தமிழக அரசு அனுப்பிய சட்ட முன்வடிவுகளை ஆளுநர் நிறுத்தி வைத்திருந்தது சட்டவிரோதமானது என்றும் சட்ட முன்வடிவுகளுக்கு ஆளுநர் ஒப்புதல் அளிக்கப்பட்டதாகவே கருதப்பட வேண்டும் என்றும் தெரிவித்து வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை உச்சநீதிமன்றம் வழங்கியிருந்தது.
அந்த இதற்கிடையே
இதற்கிடையே இந்த தீர்ப்பை அடுத்து தமிழகத்தில் aalunar rn ravi அவர்கள் உடனடியாக பதவி விலக வேண்டும் என்று பல்வேறு கட்சித் தலைவர்கள் கூறியிருந்தனர்.
அதன்
படி விரைவில் aalunar rn ravi அவர்கள் மாற்றப்படுவார் என்றும் தகவல் வெளியாகி வருகின்றன.
இப்படிப்பட்ட நிலையில்
நிலையில் மீண்டும் aalunar rn ravi அவர்களுக்கு எதிராக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பெரிய முடிவு ஒன்றை எடுத்திருக்கிறார்.
அதாவது
அதாவது நீட் தேர்விற்கு எதிராக தொடர்ந்து போராடி வரும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தின் முதலமைச்சராக பொறுப்பேற்றதிலிருந்து நீட் தேர்வு விலக்கிற்காக தொடர்ந்து பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்.
தமிழகத்தின் முதலில்
நீட் தேர்வு விலக்கு தொடர்பாக தமிழக அரசு நிறைவேற்றி அனுப்பிய தீர்மானத்திற்கு aalunar rn ravi அவர்கள் ஒப்புதல் அளிக்காமல் கிடப்பில் போட்டிருந்தார்.
பின்னர்
பல்வேறு சட்ட போராட்டங்களுக்கு பின்னர் அந்த மசோதா குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைக்கப்பட்டது.
மேலும்
இந்த விவகாரம் தொடர்பாக தொடர்ந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பிரதமர் Modi, உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்ட முக்கிய தலைவர்களை சந்தித்து வலியுறுத்தினார்.
அது
மட்டுமல்லாது இது குறித்து ஒன்றிய அரசின் சுகாதாரத்துறை, உள்துறை, உயர்கல்வி உள்ளிட்ட பல்வேறு அமைச்சகங்களுக்கு தமிழக அரசின் சார்பில் செயல் விளக்கங்களும் அனுப்பப்பட்டன.
ஆனால்
இதையெல்லாம் ஏற்காமல் அண்மையில் குடியரசுத் தலைவர் அவர்கள் இந்த சட்ட முன்வடிவு மசோதாவிற்கு ஒப்புதல் அளிக்காமல் நிராகரித்துவிட்டார்.
இப்படிப்பட்ட நிலையில்தான்
நிலையில்தான் நேற்று முன்தினம் aalunar rn ravi அவர்களுக்கு எதிராக உச்சநீதிமன்றம் அளித்த வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை அடுத்து விவகாரத்தையும் சட்ட ரீதியாக எதிர்கொள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் முடிவெடுத்திருக்கிறார்.
நீட் விலக்கு அதன்
படி நீட் தேர்விலிருந்து விலக்கு பெறுவதற்காக அனைத்து கட்சி ஆலோசனை கூட்டம் நேற்றைய தினம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது.
இதில்
இதில் நீட் தேர்விற்கு எதிராக தொடர் சட்ட போராட்டம் நடத்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
ஏற்கனவே
ஏற்கனவே மத்திய பாஜக அரசு மற்றும் aalunar rn ravi அவர்களுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தை நாடி சட்ட போராட்டங்களை சந்தித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெற்றி கண்டிருக்கிறார்.
தொடர் அந்த
அந்த வகையில் தற்போது நீட் விவகாரத்திலும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உச்சநீதிமன்றத்தை நாடியிருப்பது aalunar rn ravi மற்றும் மத்திய பாஜக அரசிற்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது.
நீட் தேர்விலிருந்து.
தமிழ்நாட்டிற்கு விலக்கு பெறுவதற்காக தொடர் சட்ட போராட்டத்தை மேற்கொள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் முடிவெடுத்துள்ள இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.